நம்ம அன்பரசி விஸ்வாசரில் இப்போ ராட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம விஸ்வா வந்து அன்பரசிக்கு பிரச்சனை கொடுக்குறவங்கள பிடிச்சி அடிச்சு அடித்து தள்ளி தள்ளி விட்றாங்க. அப்படியே அவங்கெல்லாம் கீழே பொத்து பொத்துன்னு விழுவுறாங்க. அன்பரசி அப்படியே ஓடிக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் எத்தனை பேர் வந்தாலும் சரிடா, அன்பரசி என் நிழலில் கூட உங்களால் தொட முடியாதுங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. இது எல்லாம் வந்து அனன்யா வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. உங்களால் முடியாதட்டாலும் ஆரம்பத்தில் நான் ஒரு திட்டம் போட்டு வச்சுருக்கேன், அந்த திட்டத்தை வச்சே வந்து நான் அன்பரசியை வந்து அமுச்சு வைக்கிறேங்கிற மாதிரி அனன்யா வந்து கேவலமாக வந்து திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. பத்மாலேருந்து எல்லோரும் யோசிச்சுட்டு இருக்காங்க, என்ன பண்ணுறதுனே தெரியலையே. ஏங்க சந்திரசேகர்கிட்ட சொல்லியாச்சு, சொல்லியும் வந்து எந்த விதமான முடிவும் பண்ணாமே இருக்கார். நெளிஞ்சிக்கிட்டு இருக்கிற பொருள் ஒன்று இருக்குன்னு சொல்லியும் கூட இப்படி பண்ணுறாருங்கிற மாதிரி பத்மா, சிவகாமி, மங்கா எல்லாரும் வந்து திங்க் பண்ணுறப்ப சந்திரசேகருக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. சார் நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து பிடிச்சிருவோம், கவலைப்படாதீங்க அப்படின்னு பேசுகிறாங்க. இருப்பினும் நீங்கள் தெளிவாக வந்து இருந்துக்கங்க. இன்னொன்று, நீங்கள் இதை தான் பிடிக்க வந்திருக்கீங்கன்னு வெளியில் யாருக்கும் தெரிய வேணாம், வேறு ஏதாவது சொல்லுங்கள். சார் நாங்கள் ரூம் வந்து க்ளீன் பண்ண வந்திருக்கோம்னு சொல்லி வந்து நாங்கள் பார்த்துக்குறோம் சார், எங்கள் வேலையை சிறப்பாக செஞ்சிடறோம்னு சொல்லிட்டு பத்மா ரூம் கதவை வந்து தட்டுறாங்க. அங்கே தான் சிவகாமி, அனன்யா எல்லோரும் இருக்காங்க. அந்த இடத்துல ரூம் கதவை தட்டினோம் வெளில வந்துடுறாங்க. நாங்கள் ரூமை க்ளீன் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம்னு சொல்லிட்டு அவங்க எல்லோரும் வெளில அமுச்சிட்டு இண்டு இடுக்கெல்லாம் தேடிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இருப்பினும் பத்மா வந்து கடுப்பாயிட்டாங்க. என்ன நடக்குது இந்த இடத்துல, எனக்கு ஒன்றுமே புரியலையே. இது மாதிரி ஒரு பொருள் இருக்குன்னு சொன்னால் ரொம்ப க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க. சந்திரசேகரோட புத்திசாலித்தனத்தை நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க. ஆனால் எனக்கு தெரியும், இப்போ வந்துக்கிட்டு இருக்காங்களே அவங்க அதை எடுத்துகிட்டு போகலான்னு தான் வந்திருக்காங்க. இருப்பினும் நம்ம வந்து பாட்டமாக கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இது மாதிரி மாற்றி மாற்றி சொல்கிறாங்க அந்த இடத்துல. அவங்க வெளில வந்துடுறாங்க. நீங்கள் இப்போ தாராளமாக போகலாம் சார், நீங்கள் அதை எடுக்கலாம் தானே வந்தீங்க. ஆமாம் மேடம், சந்திரசேகர் சார் தான் வந்து இது மாதிரி தேடும்போது உண்மையை சொன்னால் பயப்படுவாங்க, அதனால தான் இது மாதிரி சொல்லி நாங்கள் தேடிக்கிட்டு இருக்கோன்னு அந்த இடத்துல சொல்லிகிட்டு இருக்காங்க. ஓ அப்படிங்களா, ஓகே ஓகே, ரொம்பவே சந்தோஷங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணுறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் இதெல்லாம் நினச்சி சந்தோஷப்படுறாங்க. அப்போனா எப்படி இருந்தாலும் தூக்கிடுவாங்க, பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப குருஜிக்கு பக்கத்தில் அந்த பொருள் வந்து நின்றுக்கிட்டு இருக்கு. அப்போன்னு பார்த்து குருஜி டக்குன்னு கையில் பிடிச்சி இது மாதிரி பையில் வந்து போட்டாங்க. ஜிப்பை வந்து பண்ணிட்டாங்க. இருப்பினும் அவங்க இது மாதிரி பண்ணிடுச்சு போல இருக்குது. அவங்கள தூக்கிட்டு வேக வேகமாக போயிருக்காங்க. இந்த விஷயத்தை வந்து சந்திரசேகர்கிட்ட வந்து சொல்கிறாங்க. குருஜிக்கு பக்கத்தில் ஒரு பொருள் வந்துச்சு, அதை வந்து தூக்கி பையில் வந்து போட்டப்ப இது மாதிரி ஆயிடுச்சு சார், அதனால தான் அங்கே இருக்கார் நம்ம குருஜி. ஆனால் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, ஒரு 1/2 அன் ஹவரில் வந்துடுவார், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, இதை சொல்ல தான் வந்தேன்னு சொல்லி அவங்க அசிஸ்டன்ட் மட்டும் அங்கேருந்து கடந்து போகிறாங்க. என்ன சொல்கிறதுனே தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கப்ப பத்மா வந்துட்டாங்க. சார் இந்த வீட்டில் நடக்கிறதெல்லாம் மாயாஜாலமாக இருக்குது. யார் வீட்லேயாவது கல்யாணம்னு பேசுனா அடுத்தடுத்தது நல்லது தான் நடக்கும். ஆனால் இப்போ கல்யாணம்னு பேசுனதுலேருந்து நீங்கள் பணம் கஷ்டத்தில் இருக்கீங்க, பணத்தை விடுங்க, அது இன்றைக்கி வரும் நாளைக்கு போகும், அதெல்லாம் ஒரு விஷயம் இல்லை. ஆனால் இப்போ அதை விட பெரிய பிரச்சனை ஏதோ நெளிஞ்சிட்டு இருக்கிற பொருள் வந்து வந்திருக்கு, இதெல்லாம் தேவையா சார், இந்த கல்யாணம் வேணாம் நிப்பாட்டிடலாம் அப்படின்னு சொல்லும்போது என்ன பத்மா பேசிக்கிட்டு இருக்க, ஏதோ வாலண்டரியாக வந்து வேறு யாரோ ஏதோ பிரச்சனை பண்ணணும்னு சொல்லிட்டு தான் இது மாதிரி பண்ணியிருக்காங்க, இதுக்கெல்லாம் வந்து அன்பரசி விஸ்வாவெல்லாம் பிரச்சனை வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப அன்பரசி வந்து பார்த்துட்றாங்க. என்ன சார் நீங்கள் வந்திருக்கீங்க? ஆமாம், மஞ்சு எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டான். நீ தான் வந்து கட்டிக்க போகிறவன் லவ்வர்னு கொஞ்சம் கூட மதிப்பு மரியாதை கொடுக்க மாட்டேன், எந்த விஷயத்தையும் சொல்ல மாட்டேன், எல்லா பிரச்சனையும் உன் பிரச்சனை நினச்சிட்டு இருப்பேன். அப்படி இருக்கும்போது நான் உன்னை பாதுகாக்க வேண்டியது தானே என்னோட கடமை. என்னோட கடமையிலேருந்து நான் ஒரு பொழுதும் வெளியில் வந்து வரமாட்டேங்கிற மாதிரி தான் அதிரடியாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம விஸ்வா. சரி சார், ரொம்ப சந்தோஷம்னு சொன்னோன்னே, என்னால் ஓட முடியல சார், நீ ஓடி ஜெயிச்சு 25 லட்ச ரூபா பணத்தை வந்து உங்கள் அப்பா கையில் வந்து கொடுப்பேன்னு நினச்சிக்க, எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் உங்கள் அப்பாவுக்கு. சார் எல்லா விஷயமும் தெரியுமா? தெரியுமா, உங்கள் அப்பா பணத்துக்காக கஷ்டப்படுறாங்க, இதை நான் சொல்லக்கூடாது, உங்கள் அப்பாவோட தன்மான பிரச்சனைன்னு என்னால் புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப இது எல்லாத்தையும் வந்து அனன்யா வந்து செல்ஃபோன் மூலியமாக பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்னடா அது இவங்க இங்கேயுமாடா வந்து காதலில் வந்து சொல்லிட்டுறதுக்காக போராடிக்கிட்டு இருக்காங்க, இவங்க கடமை உணர்ச்சிக்கு அளவே இல்லையே, இங்கே கூட ரொமான்ஸ் பண்ணுற மாதிரி தானே தெரியுதுங்கிற மாதிரி திங்க் பண்ணுறாங்க அந்த இடத்துல நம்ம அனன்யா. அப்பன்னு பார்த்து ஃபோன் அடிக்கிறாங்க. சரி என் ஆளுங்கெல்லாம் சொதப்பிட்டாங்க, நீ சரியான முறையில் வந்து செஞ்சிருவல்ல மேடம், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம அன்பரசிக்காக வந்து ஒரு பொருள் கொடுக்கறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அனன்யாவும் சேர்ந்த டீமில் ஒருத்தர் ஒரு பக்கம், நீ வேகமாக ஓட அன்பரசி, என்னால் ஓட முடியல, நீ ஓடு, உன்னால் ஜெயிக்க முடியும்னு வேக வேகமாக ஓடுறாங்க அந்த இடத்துல நம்ம அன்பரசி. உடனே தயவு செஞ்சு நீங்கள் புரிஞ்சிக்கங்கன்னு பத்மாட்ட வந்து பேசுகிறாங்க நம்ம சந்திரசேகர். சந்திரசேகர் சொன்னதுனால எதுவுமே வந்து மீற முடியல அந்த இடத்துல, அவர் மட்டும் போயிட்டாங்க. பாட்டி நீங்களே வந்து ஏதாவது ஒன்று சொல்லுங்கள் பார்ப்போம்னு சொல்லி ஜானகி அம்மாட்ட வந்து பேசுகிறாங்க நம்ம பத்மா. எங்கள் வீட்டு மருமக எந்த போட்டியிலும் கலந்துக்கூடாதுன்னு தான் சொன்னோம், ஆனால் இவ ஓட்டப்பந்தயம் அது இதுவும் ஓடிக்கிட்டே இருக்கா, இன்னும் 10 நிமிஷத்தில் இங்கே வந்தே ஆகணும், இல்லைன்னா எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரிலங்கிற மாதிரி கோவத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல நம்ம பத்மா. சொல்லிகிட்டு இருக்கிறப்ப வந்து இந்த பக்கம் யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு பொருளை வந்து கொடுத்துட்டாங்க. ஆல்மோஸ்ட் சாப்பிட்லான் இருக்காங்க. பார்த்தா அடுத்த நொடியே வந்து பின்னாடி வந்து நிற்கிறாங்க நம்ம அன்பரசி. என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நான் தான் வருவேன்னு சொன்னேன்ல, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, என் குடும்பத்தை என்றைக்குமே வந்து கௌரவ குறைச்சலாக வந்து நடந்துக்கவே மாட்டேன், என் குடும்பத்தை நான் பாதுகாப்பேன், எதுக்கும் கவலைப்படாதீங்கன்னு பத்மாட்ட வந்து பேசுகிறாங்க நம்ம அன்பரசி. இந்நேரம் அவளை தான் நினச்சி அனன்யா வந்து தப்பு கணக்கு போட்டுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து சிவகாமியும் மங்காவும் வராங்க. அவள் கதை அவ்வளோதான் அப்படின்னு சொல்லும்போது, பொடி முட்டாளே, அவள் இந்த மண்டபத்துக்கு வந்து அரை மணி நேரம் ஆச்சு, இதுக்கு தான் 30 லட்சத்தை வந்து வீணாக வந்து விரயமாக்குனியா, என்னையும் நினச்சிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. என்ன பாட்டி சொல்கிறீங்க? ஆமாண்டா சொல்லும், அவன் எப்போதும் போல் எல்லாரையும் ஏமாற்றிட்டு மண்டபத்துக்கு வந்து வந்துட்டா, நான் தான் பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன்னு தலைபாடாக அடிச்சுக்கிட்டேன், இவ தான் கேட்க மாட்டேன்ட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து சிவகாமியோட அசிஸ்டண்ட் வந்து உங்கள் ரெண்டு பேர்ட்டையும் தனியாக பேசணும்னு சொல்லிட்டு அப்படியே அவங்கள தனியாக வந்து கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. கஸ்தூரி இந்த மாதிரி அனுப்பிச்சி வைக்க போகிறோம், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கன்னு சொல்லான் தான் இருக்காங்க அந்த இடத்துல. அவங்க அசிஸ்டண்ட்டு புதுசாக வந்து ஒரு திட்டம் வந்து போட்டிருக்காங்களாம், அதுக்கேற்ற மாதிரி தான் சொல்லலான்னு இருக்காங்க சிவகாமியோட அசிஸ்டண்ட்டு. ஒரு பக்கம் நம்மக்கிட்ட வந்து காட்டுறாங்க அந்த அன்பரசி வந்து ஃப்ளாஷ்பேக் சீனில் வந்து பொருள் வாங்கும்போது கையில் வந்து தட்டி விடுறாங்க நம்ம விஸ்வா.
உன்னை சுற்றி எவ்வளோ சூழ்ச்சி தெரியுமா நடக்குது, நான் ஆரம்பத்துலேருந்து இங்கே ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கேன். அனன்யா வந்து எல்லாத்தையும் வந்து சொன்னது, திட்டம் போட்டது, இது எல்லாத்தையும் வந்து அவங்க ரெண்டு பேரும் பேசுனது விஸ்வா வந்து கேட்டுட்டு இருக்கிற மாதிரி தான். அந்த இடத்துல நமக்கு இது எல்லாத்துக்கும் ஃப்ளாஷ்பேக் மாதிரி காட்டுறாங்க. இது எல்லாம் அன்பரசிக்கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. அன்பரசி இப்போ மண்டபத்தில் தானே இருக்காங்க, இது வரைக்கும் நீங்கள் 9 தப்பு பண்ணியிருக்கீங்கன்னு அனன்யா வந்து கிட்ட சொல்கிறாங்க நம்ம அன்பரசி. இன்னும் ஒரு தப்பு தான் பண்ணிட்டீங்கன்னா அடுத்தது நான் எப்படி நடந்துப்பேன்னு உனக்கே சொல்லிட்டேன், பார்த்துக்கம்மா, உங்களெல்லாம் சும்மா விட மாட்டேன் இந்த அன்பரசிங்கிற மாதிரி மாஸ் பண்ணுறாங்க.